I am Sajid from Coimbatore. All of us in this world, we live for the hereafter. And what does Quran say for innocent and ignorant people? There are people who are innocent among our brothers, and there are people who are innocent and ignorant among other communities also. What does Quran say regarding this? And who is hellbound and who is heaven-bound? And this is the basis of Islam. When this is the basis of Islam, who is hellbound and who is heaven-bound, and how do we treat this?
சகோதரர் சாஜித் அவர்கள் கேட்கின்ற கேள்வி, சமுதாயத்திலே பல பேர் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். இன்னோசன்ஸ் அண்ட் இக்னோரன்ஸ், அறியாத மார்க்கத்தை அறியாதவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவர்களுடைய நிலை என்ன? மறுமையில் இவர்களுக்கு என்ன நிகழும்? யார் சொர்க்கத்துக்கு போவார்கள், யார் நரகத்துக்கு போவார்கள் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக யார் சொர்க்கத்துக்கு போவாங்க, யார் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் மனிதர்களுக்கு இல்லை. இறைவன் தான் அதனை முடிவு செய்ய வேண்டும். ஆனால் மனிதர்கள் மீது சில பொறுப்புகளை இஸ்லாம் சுமத்திருக்கு. முதலாவதாக அறிந்தவர்கள் அறியாதவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு கடமை இருக்கிறது. யார் இந்த இஸ்லாத்தை அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் அறியாதவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு கடமை இருக்கிறது. இந்த கடமையை இஸ்லாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. அதைத்தான் என்னுடைய உரையினுடைய இறுதி பகுதியிலே அதைத்தான் நான் சொன்னேன். Quran சொல்லுகிறது, ஒமன் அத்லமு மிம்மன் கத்தம ஷஹாதத்தன் இன்தஹு மினல்லாஹ். இறைவனிடமிருந்து வந்திருக்கக்கூடிய சான்றுகளை மறைப்பவனை விட மிக பெரும் அக்கிரமக்காரன் யார்? இந்த செய்தியை மறைக்கிறது ஒரு அக்கிரமம், ஒரு அநீதி என்று திருமறை சொல்லுகிறது. நல்ல செய்தியை மறைக்கிறது அநீதி இல்லையா? நல்ல செய்திகளை மறைப்பது அநீதி. ஆக இப்படி ஒரு மார்க்கம் இருக்கிறது, அதிலே இவ்வளவு கொள்கைகள் இருக்கிறது, அது மனிதனுக்கு அமைதி தரக்கூடியது என்ற செய்தியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், தெரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தெரியாதவர்களுக்கு சொல்ல வேண்டும். இது இவர்களுடைய கடமை. அறியாதவர்களுடைய கடமை என்னவென்று சொன்னால் அறிந்து கொள்வதற்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்றும் திருமறை சொல்லுகிறது. அறியாதவர்கள் அறிந்தவர்களிடத்திலே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று திருமறை சொல்லுகிறது. மற்ற விஷயங்கள்லாம் கேட்குறீங்கல்ல, உலக சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு தெரியலன்னா ஒரு லாயர்கிட்ட போய் கேட்குறீங்க, ஒரு ஆடிட்டர்கிட்ட போய் கேட்குறீங்க, அவர்கிட்ட கேட்குறீங்க, அவர்கிட்ட. ஆன்மீக விஷயத்தில் அப்படி கேட்டால் என்ன தப்பு இருக்குது? உலகத்தில் இவ்வளோ மதங்கள் இருக்குது, இது எது உண்மையான மதம், எங்கே சரியான கொள்கை இருக்கிறது, இதை தேடுவதற்கு அவர்கள் ஏன் முயற்சி செய்யக்கூடாது? அவர்கள் தரப்பிலே ஒரு பொறுப்பு இருக்குது, இது நிலை இருக்குது. ஆனால் இதையெல்லாம் மீறி ஒருத்தருக்கு செய்தியே கிடைக்கல, வாய்ப்பே இல்லை என்றால் அதை இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும். உண்மையிலேயே இவருக்கு செய்தி சொல்லப்பட்டு இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லையா, இவருக்கு தெரிந்தும் இதனை மறுத்தாரா, இந்த செய்தி இவருக்கு வந்து சேரவே இல்லையா என்பதையெல்லாம் இறைவன் தான் முடிவு செய்ய வேண்டும்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே ஃபிரௌன் ஒரு கேள்வியை கேட்டான். என்ன கேள்வி கேட்டான்? மூசாவே, உம்ம அல்லாஹ் தான் உம்ம கடவுள் தான் பெரிய ஆள்னு சொல்றீரே, அப்படி என்றால் இதற்கு முன் சென்ற சமுதாயங்கள் நிலை என்ன? எங்களுக்கு முன்னால் போயிருக்காங்களே நம்முடைய முன்னோர்கள், அவரோட நிலைமை என்ன, என்ன பதில் சொல்லும் என்று கேட்டான். அவன் கேட்ட நோக்கம் என்னன்னா, மூசா சொல்லுவார் நரகத்துக்கு போயிடுவார்னு சொல்லுவார், மூசாவை எதிரியாக ஆக்கிவிடலாம் என்பதுதான் அவன் கேட்டதனுடைய நோக்கம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் வாய் கற்றுக் கொடுத்தது என்னவென்று சொன்னால், இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதும் இல்லை, இறைவன் எதனையும் மறந்து விடுவதும் இல்லை, இறைவன் எதனையும் மறந்து விடுவதும் இல்லை, இறைவன் எவருக்கும் அநீதி இழைப்பதில்லை. இறைவன் ஒரு நீதியாளன், அவன் நீதியாகத்தான் முடிவெடுப்பான். ஆக அவனுடைய அளவுகோலிலே அவனுக்கு தெரியும் எவருக்கு இந்த செய்தி கிடைத்தது, எவருக்கு கிடைக்கவில்லை, வேண்டுமென்றே இதை மறுத்தவர்கள் யார், அறியாமலே இது இருந்தவர்கள் யார் என்பதெல்லாம் இறைவனுக்கு தெரியும். ஆக அதை முடிவு செய்ய வேண்டியவன் இறைவனாகத்தான் இருக்கிறான். இறைவன் நீதியாக முடிவெடுப்பான் என்பதிலே நான் நம்பிக்கை வைக்க வேண்டும்.